ஐயா வணக்கங்கய்யா.
தெற்கு பகுதி செயலாளர் எம் கேட்டு தர்மா தலைமையில் அரைத்தலைவர் வாங்க.
தலைமையில நடந்துச்சு. ஓகேங்கய்யா. இந்த வணக்கங்கய்யா.
வட்ட செயலாளர் இளங்கோ, இவர் கேப்டன் மன்ற செயலாளர், நான் வட்ட அவை அவைத்தலைவர்.
இவங்க வந்து செயலாளர், வட்ட அவை தலைவர், இவங்க எல்லாருமே சேர்ந்து மற்றும் பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு. காலையில இருந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்கய்யா இவ்வளவு தூரம்? காலையில தொடர் அன்னதானம் போட்டிருக்கு. காலையில இருந்தே பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமா, காலையில 7 மணிக்கு.
எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சீங்க? காலையில 7 மணில இருந்து இப்போ வரைக்குமே அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதை அடுத்து இது வரை கொடுத்துருக்கீங்க எல்லாருக்குமே.
ஆமா, தென்னங்கன்று கொடுத்துருக்கோம், சேலை கொடுத்துருக்கோம்.
சேலை கொடுத்துருக்காங்க, தென்னங்கன்று கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற என்ன இந்த இந்த முதலாம் ஆண்டு நினைவு தினம் மூலமா மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அதுன்றதை சொல்லலாம்.
நல்ல தலைவனை மக்கள் இழந்துட்டாங்க.
இழந்துட்டாங்க, கொடுத்து வைக்கல அவங்களுக்கு.
தலைவரை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா இவ்வளோ கஷ்டம் தமிழ்நாட்டுக்கு வராது.
வந்திருக்காரு.
நல்ல ஒரு சிறப்பான தலைவன் இழந்துட்டோம்.
ஆமா, இழந்துட்டாங்க மக்கள்.
இனி அடுத்த எங்க அன்னையார் வந்து இந்த சிறப்பான செயலை நல்ல முறை நடத்தி மீண்டும் அவங்க ஒரு முதலமைச்சராக வரணும்.
வந்து அந்நியாரும் அவருடைய மகனும் தான்
வரணும்னு இவங்க எல்லாருமே ஆசைப்படுறாங்க.
வரணும். ஆமா, கண்டிப்பா வருவாங்க, வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க.
மக்களோட கையில தான் இருக்கு இது எல்லாமே, வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரும் கூடயும் பங்கெடுத்து இந்த நிகழ்ச்சி முதலாம் ஆண்டு நினைவு தினத்துல நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம்னா உண்மையிலேயே we feel very proud sir. Thank you so much for joining with us. Dharma சாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் சார். Thank you sir. ஐயா அவர்கள் வந்து செஞ்ச சேவைகள் வந்து நிறையா. ஏன்னா இன்னைக்கும் வந்து ஐயா அவர்கள் வந்து காலேஜ் நிறைய படிக்க முடியாத குழந்தைங்களுக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
தம்பி லைட்டா கிட்ட பாப்பா.
இது இல்லாம சமூக நல திட்டங்கள், சேவைகள்னு பல விதமான முயற்சிகள்ல ஐயாவும் அவங்களுடைய குடும்பத்தினரும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய தொண்டர்கள் இவங்க எல்லாருமே கட்சியில ஒருத்தர், குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான் உண்மையிலேயே எல்லாருமே இருக்கீங்க. உண்மையிலேயே உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் இந்த தமிழ்நாடு நிச்சயமா ஒரு நல்ல பரிசு கொடுப்பாங்க நான் முழுசா நம்புறேன். அதுக்கான வாழ்த்துக்கள். உழைப்புக்கும் உங்களுடைய அன்புக்கும் நிச்சயமா ஒரு நல்ல எதிர்காலம் உண்டுன்னு மனசார நாங்கள் வாழ்த்துக்கிறோம், வணங்குகிறோம். ஐயா அவர்கள், கேப்டன் ஐயா அவர்கள் வாழ்க வாழ்க வாழ்க. Thank you so much sir. Thank you so much. Thank you.